வார்த்தைகளை சரியாக கையாளணும். சோசியல் மீடியா வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சர் தான் நீங்க. இல்ல ஓரளவுக்கு தான் வார்த்தை. அந்த வார்த்தை என்ன வார்த்தை அது நீங்க பயன்படுத்த?
என்ன வார்த்தை?
ஒரு முதலமைச்சரை அப்படிதான் பயன்படுத்துவீங்களா?
என்ன வார்த்தை?
அதை சொல்ல முடியாத வார்த்தை.
அவரை தான் பயன்படுத்தின நீங்க ஏங்க அவரை தான் பயன்படுத்தினா நீங்க எப்படி இந்த முடிவுக்கு வரீங்க?
ஊரே அதை மொத்த கமெண்ட்ஸ்லயும் எழுதியிருக்காங்க.
அப்போ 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 ஊரே அசியூம் பண்ணிக்கிறதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியுமா?
நீங்க முதல்வரை தான் சொல்றீங்கன்னு எழுதியிருக்காங்க.
அப்போ ஊரையே கொண்டு வந்து கூண்டில் நிறுத்துங்க பண்றீங்க இல்லையா?
உங்களுக்கும் முதலமைச்சர்.
உங்களுடைய அதுதான் சொல்றேன். எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சரும்.
ம்.
அவரை டெட் பாடின்னு சொல்லலையா அந்த உதயநிதி? வாயை மூட்டு தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க நீங்க. பகுத்தறிவு
ரொம்ப பகுத்தறிவு. நீங்க உங்களுடைய பகுத்தறிவு லட்சணம் நீங்க.
பகுத்தறிவு உங்களுக்கு மட்டும்தானா?
ம்.
எங்களுக்கு கிடையாதா? நாங்கள் பேசினா பேசக்கூடாதா?
ம்.
அம்மன் எப்பொழுதுடா பேசினால் முட்டாள் அப்படின்னு கருணாநிதி கேட்பாருன்னா, கருணாநிதி எழுந்து வந்து தயிர் வடை படையில சாப்பிட்டு திருப்பி போய் சமாதியில போய் படுத்துப்பாரான்னு நானும் தான் கேட்பேன். பகுத்தறிவு கேள்வி நீங்கள் தான் கேட்பீங்களா? நாங்கள் கேட்கக்கூடாதா? ஸ்டாலின் தான் வருவார், விடியல் தர போறாருன்னு பாடிட்டு ஸ்டாலினுக்கே விடிஞ்சா பயமா இருக்குன்னு அழற நிலைமையில தான் இங்கே இருக்கு. சரியா? ஒரு முதலமைச்சரை விசும்பி அழுகிறார். உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர் யாருன்னா, முதலமைச்சரை தூங்க விடாமல் செய்கிறீர்களேன்ட்டு இந்த திமுக அயோக்கியர்களை தூக்கி சிறையில் வையுங்கள்.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, பட்டும் திருந்தலையே சிலர் அப்படின்ற மாதிரி. எதுக்கு இந்த மாதிரி அடிக்கடி சிறைக்கு போயிட்டு வர்றது?
இதை நீங்கள் கேட்க வேண்டியது திமுக கிட்ட தான்.
அவங்க என்ன, அவங்க ஆட்சியில இருக்காங்க, இன்னைக்கு அதிகாரத்துல இருக்காங்க.
இருந்துட்டு போட்டோம், எப்பவும் இருந்துடுவாங்களா? எப்பவும் இருந்துடுவாங்களா?
இல்ல, அதிகாரம் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது.
அப்புறம் என்ன?
டேய் டேய் ஜெயிச்சு ஆடாத அப்படியே, ஆடாத அப்படியே.
கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
வார்த்தைகளை சரியாக கையாளணும். சோசியல் மீடியா வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சர் தான் நீங்க. சும்மா எப்ப நீங்க பதிவு போடுவீங்கன்னு காத்துட்டு இருக்காங்க.
சரி,
இந்த லைக் கமெண்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சும்மா பறக்குறீங்களா? ஆகாயத்துல பறக்கிற மாதிரி ஒரு இதுல வரீங்க.
இப்போ இந்த கேள்வியை நீங்கள் உங்களை பார்த்து கேட்டுக்கணும். இப்போ ஆதன் மீடியாவில் வர லைக்கு கமெண்ட்டு இதில் வரக்கூடிய வியூஸை வச்சு நீங்கள் ஆகாயத்தில் பறக்கிறதா நீங்கள் நினச்சிக்கிறீங்களா? இதில் அடித்த வார்த்தைகள் இருக்கா இல்லையா? அஃப்கோர்ஸ் அது வந்து நீதிமன்றம் முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
எல்லாத்துக்கும் போய் நான் நீதிமன்றத்துல வாதம் வச்சுக்கிறேன், கருத்து சுதந்திரம் ஒரு எல்லை இருக்குல்ல.
வேற எங்கே வைக்க முடியும்? வேற எங்கே வைக்க முடியும்? அண்ணா அறிவாலயத்து வாசல்லையா வைக்க முடியும்? நான் என்ன உடன்பருப்பான உளுத்தம் பருப்பா? இது மாதிரி தடித்த வார்த்தைகள் அல்லது மோசமான விமர்சனங்கள், தனிப்பட்ட விமர்சனங்கள், தனிமனித விமர்சனங்கள், இதையெல்லாம் ஒரு அளவுகோலாக மட்டுமே எடுத்திருந்தால், மக்கள் எடுத்திருந்தால் திமுக 6 முறையெல்லாம் வந்திருக்காது ஆட்சிக்கு.
வாயத்திறந்தாலே அசிங்க.
அப்படின்னு தான் பேசுவான்.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிற இவங்க ஒன்றும் மனித புனிதர்கள் கிடையாது, கடைந்தெடுத்த அயோக்கியர்கள் தான்.
பொறுக்கி பய, பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா. சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது உன்னைய.
அதனால இந்த மாதிரியான வாசகங்கள், இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள்லாம் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தியவர்கள் தானே உச்ச பதவியில உட்கார்ந்து வந்திருக்காங்க.
சரி, தொகுதிக்கு போகும்போதும் கொடுப்பாங்க.
அப்புறம் என்ன? இந்த மாதிரி பேசியவர்கள்லாம் 6 அடி குழிக்கு அலைந்த பிச்சை எடுத்த வரலாறும் இருக்கிறது.
ஆடி அடங்கும்
நக்கு செத்த பையல.
இல்லப்ப அப்பதான் தரமாட்டேனுப்ப.
இந்த 6 அடி குழிக்காக நீதிமன்றத்தில் போய் என்னை வந்து மரீனா கடற்கரையில் புதைக்கவில்லை, என்னை கூவக்கரையில் தான் புதைக்கப் போகிறார்கள் அப்படின்னு புழுகி வாதாடி புதைகுழியை பெற்றுக்கொண்ட வரலாறும் இருக்கிறது.
சார், கலைஞர் எல்லாம் நீங்க வம்புக்கு இழுக்காதீங்க.
என் வேலை உன்னுடைய மண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதா என்னுடைய வேலை.
நீங்க தான் பேரை சொல்றீங்க, நான் பேரை சொல்லவே இல்லை.
அவர் மறைந்து காலங்கள் ஆகிவிட்டது, நீங்க போயிட்டு அவரை போய் உட்காந்து வம்பு இழுத்து
நீங்களாக வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ற கதையா நீங்களா வந்து நான் இப்ப கருணாநிதின்ற பேரை எங்கேயாவது நான் சொன்னேன்னா? நான் சொல்லவே இல்லையே. நீங்க ஏன் புரிஞ்சுக்கிறீங்க அந்த மாதிரி?
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
ஏன் அதே மாதிரிதான் நான் இப்ப நீங்க என் மேல வைக்கப்பட்ட புகாரும் என்ன, சுடலை அப்படின்னு சொன்னது ஸ்டாலினை தான் சொன்னேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலத்தை திமுக கொடுக்குறாங்க, நான் கொடுக்கல.
முதல் தடவையா இவ்வளவு அசிங்கமா திட்டுவானது என் வாழ்க்கையில இதுதான் முதல் தடவை.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இதெல்லாம் பின்னாடி அனுபவிப்பீங்க. இப்போ இன்சல்ட் பண்ணிட்டீங்க, அப்படிதான் பண்ணுவேன். சாதாரண பெரிய மனுஷன் ஆயிட்டீங்க.
என்ன சொல்லாடல்?
பிரச்சனை கிடையாது.
இல்ல, என்ன சொல்லாடல் அதெல்லாம்? ஏன் அப்படி எல்லாம் நீங்க அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு கெட்ட வார்த்தை.
என்ன சொல்லாடல்? ராஜாஜி அவர்களை குள்ளுகப்பட்டர்ன்றது என்ன சொல்லாடல்?
சரி,
காமராஜரை கருவாட்டுக்காரியின் மகன் என்று சொன்னது என்ன சொல்லாடல்? திரு எம்ஜிஆர் அவர்களை வந்து மலையாளி, கோமாளி, அலி இப்படி எல்லாம் பேசினது என்ன மாதிரியான சொல்லாடல்?
தவறுதாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
சென்னை மழை வெள்ளத்தில் தத்தளிக்கிறது, என்னமோ புளியந்தோப்பே மூழ்க போகிறது, அந்த லெவலுக்கு நீங்க எழுதியிருந்தீங்க. புளியந்தோப்பு என்ன மூழ்கிருச்சா என்ன?
புளியந்தோப்புல தண்ணி எல்லாம் ஃபுட்பால் விளையாடிருந்தாங்களா எல்லாரும்?
விளையாடு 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 விளையாடு, ஜெயிக்கும் வரைக்கும் விளையாடு.
சார், அடுத்த வருடம் மழை வெள்ளத்திற்கு சென்னை பாருங்க ஒண்ணுமே இருக்காது.
அவங்க எல்லாம் இப்ப எப்படி இருக்காங்க? வெளியே போனதுக்கு பின்னால இல்லைன்னா கேள்விப்பட்டிருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல வந்தையா?
பிரச்சனையே இருக்காது.
நானும் ஒத்துக்கிறேன், ஒண்ணுமே நானும் ஒத்துக்கிறேன், ஒண்ணுமே இருக்காது
அது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. சார். அடுத்த முறை எங்கேயுமே தண்ணி நிக்காது சார். அந்த மாதிரி வேலைகள் தொடங்கி இருக்காங்க சார் பல இடங்கள்ல.
இருட்டா கிடக்கும் வானத்தில ஒளி கீத்து கீத்து பொறக்குதம்மா, பறந்து கிடக்கும் பூமிக்குள்ள புது ஊத்து ஒண்ணு தொறக்குதம்மா, மனசு நிரம்பி சிரிக்குதம்மா, கருப்பு சவப்பு கம்பளம் இருக்குதம்மா.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
இந்த முறை ஓரளவுக்கு சரிப்படுத்தி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேங்க.
நீங்க அது உங்களுடைய அது உங்களுடைய அனுமானம். நான் அதை வந்து யார் அந்த எளிய மக்கள்?
ஏங்க எளிய மக்களே சொல்றாங்க. சென்னையில வட சென்னை பகுதியில வாங்க போலாம், நீங்களும் நானும் வரீங்களா?
வாங்க வாங்க, தாராளமாக போகலாம்.
கேமரா எடுத்து போலாமா? இந்த
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதேடா.
புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து வேற தின்னுங்கடா. புறம்போக்குலாம் உள்ள வந்து பாரு, அவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்க நீங்களா? ஓட்டுக்கு வரீங்களாடா? மயிரும் புடுங்க, அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்க உங்களை புடுங்கிடுறோம். நீங்களா என்னடா புடுங்குறீங்க?
அரசாங்கம் பல இடங்கள்ல உண்மையாவே பேர் கெட்டக்கூடாது, இனியும் தண்ணி நின்னா பேர் கட்டுறோம் அப்படின்ட்டு அவ்வளவு துரித பணிகள் செஞ்சிருக்காங்க.
சொல்றேன்,
சார் நான் ஒட்டுமொத்தமா தண்ணி நிக்கவே இல்லைன்னு நான் சொல்ல சார், ஓரளவுக்கு செய்திருக்காங்கன்னு நான் சொல்றேன் சார்.
அதைத்தான் நானும் பேசுறேன். அந்த ஓரளவுக்கு என்பது போதிய அளவு இல்லை அப்படின்றதான் கூற்று.
போதிய அளவுல இல்லைன்னு சொல்றதுக்கும் ஒரு வாதம் இருக்குது. சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு லைக் அள்ளி தெளிக்கிறாங்கன்னு என்னனாலும் எழுதக்கூடாது.
அதை தான் வச்சேன். சரி, நீங்கள் எங்கே இருக்கீங்க சோசியல் மீடியாவில் இல்லாமல்?
யாரு? நானும் வலைதள தொலைக்காட்சி தான்.
அப்புறம் என்ன?
சரி, இல்ல ஓரளவுக்கு தான் வார்த்தை. அந்த வார்த்தை என்ன வார்த்தை அது நீங்க பயன்படுத்த?
என்ன வார்த்தை?
ஒரு முதலமைச்சரை அப்படிதான் பயன்படுத்துவீங்களா?
என்ன வார்த்தை?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அதை சொல்ல முடியாத வார்த்தை.
அவரை தான் பயன்படுத்தின நீங்கள் ஏங்க, அவரை தான் பயன்படுத்தின நீங்கள் எப்படி இந்த முடிவுக்கு வரீங்க?
ஊரே அதை மொத்த கமெண்ட்ஸ்லயும் எழுதியிருக்காங்க, நீங்க முதல்வரை தான் சொல்றீங்கன்னு எழுதியிருக்காங்க.
அப்போ ஊரே அசியூம் பண்ணிக்கிறதுக்கு நான் பொறுப்பேற்றுக்க முடியுமா? அப்போ ஊரையே கொண்டு வந்து கூண்டில் நிறுத்துங்க. நீங்கள் மூடி மறைக்க முடியாது அப்படின்றத நானும் சொல்கிறேன்.
கிஷோர் திமுகவை என்றைக்குமே பாராட்டியதில்லை, சரிங்களா?
ஆமாம், எப்படி பாராட்ட முடியும்?
என்னைக்குமே நீங்க பாராட்டினதில்லை.
ஆமாம், அசிங்கம்னா நாரும், அதை போய் நான் இல்லை இல்லை மணக்குதுன்னு சொல்ல முடியுமா என்ன?
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொன்னிருக்கு மாமா.
யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீயா ஓடு. ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷாடா பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டா டேய் பாரதேசி நாய.
இந்த ஆட்சியாளர்கள் ஒரு கேவலமான ஆட்சியை நடத்துகிறார்கள். இதை நான் சுட்டி காட்டுறேன். ஏன்னா வந்து சிறையில் போடுறாங்க, சரியா? அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, இவ்வளவுதான். நான் என்ன செய்தி வாசிப்பாளரை மவுண்ட் ரோட்டில் துரத்திட்டு ஓடணுன்னு என்ன ஜெயிலில் போட்டிருக்காங்களா? இல்லை நான் வந்து ஏதாவது பால் டாயில குடிச்சிட்டு ஏதாவது ஒரு நடிகைக்கு டார்ச்சர் கொடுத்தேன்னு என்ன ஜெயிலில் போட்டிருக்காங்களா?
ப்ளீஸ் ஸ்டாப், இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நிறுத்துங்க.
இதெல்லாம் இல்லைல்ல.
இவங்க பண்ணுறதெல்லாம் என்ன சார், அக்கிரமமாக இருக்குது சார். இவங்களாம் பண்ணுறது ரொம்ப தப்பு சார்.
சுடலை என்றால் அது முதலமைச்சரைத்தான் குறிக்கிறது என்று ஒப்புதல் வாக்குமூலம் அவர்கள் கொடுப்பார்கள் என்றால் அவர்கள் பிரச்சனை, என் பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்படி என் பிரச்சனைன்னு சொல்றீங்க இதை நீங்க ஒன்றும் இல்லைங்க. நீங்க இன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து இப்படி பேசி விட்டார்கள் என்று நம்ம மாதேஷ் வந்து இப்படி அறச்சீற்றம் எல்லாம் பண்றீங்க இல்லையா?
உங்களுக்கும் முதலமைச்சர்.
உங்களுடைய அதுதான் சொல்றேன், எல்லாருக்குமான முதலமைச்சர் தானே இதுக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சரும்.
ம்.
அவரை டெட் பாடின்னு சொல்லலையா இந்த உதயநிதி? வாயை மூட்டு தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க நீங்க.
எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
அப்ப இங்க ஒருதலை பட்சமாகத்தான் இந்த சட்டம் பாய்கிறது என்பதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா? இப்படி அசிங்கம் பிடித்த நபர்களாகத்தான் இவர்கள் இருக்க, இவர்களுக்கு என்ன தராதரம் தகுதி இருக்கு? இதுதான் நான் கேட்கிறேன்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
கைது நடவடிக்கை நடந்திருக்கிறதா?
தவறுதான் அது. ம்.
நடக்கலை. ஏன்னா இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னா, ஸ்டாலின் தான் வருவார், விடியல் தர போறாருன்னு பாடிட்டு ஸ்டாலினுக்கே விடிஞ்சா பயமா இருக்குன்னு அழற நிலைமையில தான் இங்கே இருக்கு. சரியா? ஒரு முதலமைச்சரை விசும்பி அழுகிறார். உண்மையிலேயே கைது செய்யப்பட வேண்டியவர் யாருன்னா, முதலமைச்சரை பற்றி பேசிவிட்டார் என்று நீங்களாக புரிந்து கொண்டு பேசக்கூடிய நான் இல்லை, முதலமைச்சரை தூங்க விடாமல் செய்கிறீர்களேன்ட்டு இந்த திமுக அயோக்கியர்களை தூக்கி சிறையில் வையுங்கள்.
நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்கடா.
பகுத்தறிவு,
ரொம்ப பகுத்தறிவு. நீங்க உங்களுடைய பகுத்தறிவு லட்சணம் நீங்க.
பகுத்தறிவு உங்களுக்கு மட்டும்தானா?
ம்.
எங்களுக்கு கிடையாதா? நாங்கள் பேசினா பேசக்கூடாதா?
ம்.
அம்மன் எப்பொழுதுடா பேசினால் முட்டாள் அப்படின்னு கருணாநிதி கேட்பாருன்னா, கருணாநிதி எழுந்து வந்து தயிர்வடை படையில சாப்பிட்டு திருப்பி போய் சமாதியில் போய் படுத்துப்பாரான்னு நானும் தான் கேட்பேன். பகுத்தறிவு கேள்வி நீங்கள் தான் கேட்பீங்களா? நாங்கள் கேட்கக்கூடாதா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.